Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். யார் Annamalai? அதாவது கமலாலயத்துக்கு வந்து Annamalai யை பார்க்குறதுக்கு காற்று கிடந்ததில் இந்த ஆளும் ஒருவர் ஜெயக்குமார். அவர் வந்து இப்போ கேட்குறார், யார் Annamalai? அவர் முதல்வர் அவர் என்பது அவருடைய கனவு தான். அது வந்து இலவு காத்த கிளியாக Annamalai வந்து முதல்வர் ஆகணுங்கிற நோக்கத்தில் இதவு இலவு காத்த கிளியாக அவர் வந்து இருக்கார். நாங்கள் வந்து இந்த தமிழகத்தில் நிறைய ஓடாத காளைகள்லாம் இருக்குது. ஏன்னா ஜல்லிக்கட்டு நடக்குதா ஒன்று, அது அதை லிங்க் பண்ணி கனெக்ட் பண்ணி பேசுகிறேன். நான் ஓடாத காளைகளெல்லாம் நிறைய இருக்குது, அந்த காளைகளெல்லாம் நாங்கள் வந்து மோதுவதில்லை அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே Annamalai வந்து வளர்த்த காளை வந்து ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிட்டு அதுக்கு ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்களெல்லாம் தெறிக்க விட்டுட்டு பறந்து போச்சுது. அதை வீடியோவை இவர் பார்க்கலன்னு நினைக்கிறேன் விஜய் ஜெயக்குமார். சரி, இப்போ வந்து அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது அவருக்கு சொல்கிறது சகல உரிமை உண்டு. ஆனால் யதார்த்தமான ஒரு நிலவரத்தை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். எப்படின்னா, இந்த அதிமுகங்கிற பேரில் இவங்க இருக்காங்களே, திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி, அது வந்து அதிமுக முழுமையான அதிமுக கிடையாது. அது வந்து பிளவுபட்டு ஒரு அணியாக இருக்குது. ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட அணியாக இது இருக்குன்னு வேணால் எடுத்துக்கலாம். ரெட்டையில் அவங்க கையில் தான் இருக்குது, அலுவலகம் அவங்க கையில் தான் இருக்குது, நிர்வாகிகளெல்லாம் அவன் எடப்பாடி பழனிசாமியே போட்டதுனால அவங்க கையில் தான் நிர்வாகிகளெல்லாம் அவங்க சொல்படி கேட்குறதுக்கு தயாராக இருக்காங்க. காசு நிறைய வச்சுருக்காங்க, நிறைய போஸ்ட் போஸ்டர் ஒட்ட முடியும், எல்லாம் பண்ண முடியும். மதுரையில் பதினஞ்சு லட்சம் பேரை கூட்டணும்னு சொன்னாங்கல்ல, இந்த கதையெல்லாம் அப்படி தான். ஒரு ஐயாயிரம் பெண்கள் கூட வரலைங்கிறது தான். இல்லை ஐயாயிரம் ரெண்டாயிரம் கூட வரலன்னு நினைக்கிறேன். அந்த புளியோதரை போட்டுட்டு இருந்தாங்களா இந்த இது மாநாடு, இவ்வளவு செலவு பண்ணியும் பல கோடிகளெல்லாம் இறக்கி விட்டும் அங்கே ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேன்ட்டு யாரும் வர்றதுக்கு தயாராக இல்லைங்கிறது தான் நிலவரம். அதை இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அதிமுக வந்து அதாவது ஜெய சசிகலா, திருமதி சசிகலா, அப்புறம் வந்து தினகரன், அப்புறம் வந்து ஓபிஎஸ், இவங்களெல்லாம் பகைச்சி, முக்குலத்தோர் முழுக்க பகைச்சி, மற்ற சமுதாயத்தையும் பகைச்சி, எல்லாமே பகைச்சிட்டு இவர் தனியாக நின்றுட்டு இருக்கார் திரு எடப்பாடி பழனிசாமி. இந்த லட்சணத்தில் இவர் வந்து பழையபடி வந்து ஆட்சி அமைக்க போகிற ஆட்சி இவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர்னு சொல்லி சொல்லி அவர் வந்து சொல்லணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, கள நிலவரம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சேலம் பாராளுமன்ற தொகுதியில் கூட வரக்கூடிய தேர்தலில் வந்து ரெண்டாவது இடம் கூட கிடைக்காது. யார்? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அணிக்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில், ஏன்னா ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குது, அந்த தேர்தலில் அவங்க ஒரு அணி அமைப்பாங்கல்ல, அணியை ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் ரெண்டு மூணு இந்த ஜிகாதிகள் தான் வந்து சேர்ந்துருக்காங்க கட்சிகள், முஸ்லீம் பயங்கரவாதி கட்சிகள் தான் ஒன்று ரெண்டு சேர்ந்துருக்கு. மற்றபடி இது வரைக்கும் அவங்களால ஒரு ரெண்டு கட்சி ஒரு உருப்படியாக அவங்க கூட்டணியில் இது வரைக்கும் சேர்க்க முடியல. ஆனால் அந்த தொகுதியில் அவங்க ரெண்டாவது இடம் கூட கிடைக்காது, மூணாவதோ நாலாவது இடத்துல தான் அந்த எடப்பாடி தலைமையிலான அணிக்கு இருக்குது. இதுதான் ஒரிஜினல் நிலவரம்.
கொங்கு மண்டலத்தில் மட்டும் இல்லை, எந்த மண்டலத்திலையுமே வந்து அதிமுக அனாதையாக போய் நிற்கிது. அதிமுகங்கிற பேரில், அதாவது எடப்பாடி தலைமையிலான அதிமுக அப்படி எடுத்துக்கலாம். அதிமுக ஒரு கிடஞ்சுன்னா வலுவாகும், அதில் சந்தேகமே கிடையாது. அதுக்கு தான் திரு நரேந்திர மோடி அவர்களும் அதை தான் அதுக்காக வேண்டி தான் கொஞ்சம் முயற்சி பண்ணார். அதே மாதிரி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களும் வந்து அந்த அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது சூழ்நிலை. எடப்பாடிங்கிற ஒரு மனிதர் எல்லாருக்கும் துரோகம் பண்ணவர். முத வந்து அந்த அவங்களுக்கு முதலமைச்சராகினது யார்? சசிகலா, அந்த அம்மாவுக்கு துரோகம் பண்ணார். அப்புறம் அஞ்சு நாலு வருஷமாக முதலமைச்சராக நாற்காலியில் உட்கார்றதுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து எல்லாம் பேசி பேசி எடுத்து ஒரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணது யார்? திரு நரேந்திர மோடி அவர்கள். அவரையும் வந்து அவருக்கும் இவர் விசுவாசமாக இல்லை, அவருக்கும் துரோகம் தான், முதுகில் தான் குத்துனார். அடுத்து இன்னொரு பெரிய தலைவர் வந்து அமித்ஷா அவர்கள் கூட இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க, அவருக்கும் முதுகில் தான் குத்துனார். ஓபிஎஸ் இவர் நாலு வருஷமாக கூட இருந்து இவருக்கு எல்லா இவர் பண்ணுறக்கூடிய எல்லாத்துக்கும் அவர் உறுதுணையாக இருந்து சப்போர்ட்டிவாக நம்ம வந்து எந்த காரணத்தையும் கொண்டு கட்சியை வந்து உடையப்படக்கூடாது அப்படிலாம் நினச்சி அவரு கூட இருந்தார், அவருக்கும் முதுகில் தான் குத்துனார். டிடிவி தினகரனை வந்து ரொம்ப மரியாதைக்குரிய, அதாவது இவங்கெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் இருந்து இல்லைன்னா அந்த சசிகலா அந்த அம்மா தலைமையிலெல்லாம் இருக்கும்போது வந்து டிடி தினகரன்ட்ட கெஞ்சி கூத்தாடி இருந்த ஆள் தான் அண்ணாமலை, சாரி எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவருக்கும் முதுகில் குத்திட்டு போயிட்டார். அதே சமயத்தில் வந்து ஒட்டுமொத்த ம சமுதாயங்களையும் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தையும் முதுகில் குத்திட்டார். திமுக காங்க அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கும் முதுகில் குத்தி அவங்களுக்கும் நம்பிக்கையான ஆளாக இல்லை, அவங்களையும் வந்து அவங்களுக்கும் துரோகம் தான் பண்ணார். தமிழர்களுக்கும் துரோகம் தான் பண்ணார், கூட்டணி கட்சிகளுக்கும் துரோகம் தான் பண்ணார் எடப்பாடி பழனிசாமி. எந்த அடிப்படையில் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆவார்னு சொல்லி ஜெயக்குமார் சொல்கிறாருன்னு நமக்கு தெரியல. ஓடாத குது இதுன்னு சொல்கிறாரு. இவர் எங்கே ஓடிட்டு இருக்காரு இப்போ? எடப்பாடி எங்கே ஓடுறாரு? அவங்க வந்து இப்போ நான் ஒன்று கேட்குறேன், ஓடாத குதிரை தானே, ஓடாத காளை, அண்ணாமலை வந்து ஓடாத காளை. அப்புறம் எதுக்கு நீங்கள் அண்ணா BJP கூட கூட்டணி வைக்கணும் தூது விட்டுக்கிட்டு எதுக்கு அலையிறீங்க? BJP அணியில் வரணும்னு ஏன் தூது விட்றீங்க? எதுக்கு நீங்கள் வந்து நாங்கள் BJP கூட்டணியில் நாங்கள் இருக்கோம், பிரதமர் வந்து நரேந்திர மோடி தான் வரணும், நாங்கள் அதெல்லாம் ஒத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வாரேன்னு எதுக்கு நீங்கள் இப்போ தூது விட்டுட்டு நடக்கிறீங்க? முதல்ல நீங்கள் அதுதான் சொன்னீங்க. ஆனால் வந்து ஓபிஎஸ் வரக்கூடாது, சசிகலா வரக்கூடாது, தினகரன் வரக்கூடாது, அப்படி அதுதானே உங்களுடைய அஜெண்டாவாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்தால் உண்மை, தொண்டர்கள் வந்து அவங்க பக்கம் தான் இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியுது. எதுக்கு மூணு மாதம் பொறுத்து இருந்து பார்ப்போம், மூணு மாதம் கழித்து உங்களுக்கு எத்தனை இடத்துல வந்து ரெண்டாவது இடம் கிடைக்குன்னு பார்ப்போம். சீட்டு ஒன்றும் கிடைக்காது, கன்ஃபார்மாக ஒரு சீட்டு கூட வெற்றி பெற முடியாது. எடப்பாடி பழனிசாமியே நீங்கள் வந்து அவருடைய சேலம் தொகுதியில் நின்று வெற்றி பெற சொல்லுங்கன்னா பார்ப்போம், வாய்ப்பே கிடையாது. அந்த தொகுதியில் எந்த தொகுதி வேணாலும் எடுத்துகிட்டு போட்டோம், கன்னியாகுமரி தொகுதி வேணால் வந்து நிற்கட்டும், வாய் சான்ஸே கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய மாசு வந்து ஒவ்வொரு நாளும் கூட்டம் கூடிக்கிட்டே வருது, அதிகமாகிட்டே வருது. தமிழக அளவில் இன்றைக்கி வந்து மக்கள் மனசில் இடம்பெற இடம்பெற்ற ஒரு தலைவன் அப்படின்னா அது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான். அதை வந்து யாருமே மறுக்க முடியாது. இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு இடத்துக்கு போக சொல்லுங்கள், அவருக்கு போன அந்த இடத்துல வரக்கூடிய கூட்டத்தையும் பாருங்கள், வார வாரத்தையும் பாருங்கள். அதே சமயத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் பாருங்கள், அந்த நிகழ்ச்சிக்கு அவர் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை பாருங்கள். இவங்க எல்லாம் காசு கொடுத்து கூட்டி கொண்டு உட்கார வச்சா கூட அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடோடு யாரும் இல்லை, வரல, கூட்டமே வரல. கருணாநிதி நூறு கொண்டாடினாங்களே, என்ன தாங்க கூட்டம் வந்துச்சு? திரைத்துறை மட்டுமா நடந்தது, நட நடத்தினது. சென்னை வந்து திமுகவினுடைய கோட்டை. சென்னையில் பத்தொம்போது எம்எல்ஏ, இருபதுக்கு பத்தொம்போது திமுக எம்எல்ஏ இருக்காங்க. சென்னை மேயர் அவங்க தான் இருக்காங்க. முதலமைச்சர் சென்னையில் தான் இருக்கார். முதலமைச்சருக்கு புத்திரபாக்கியம் ஓங்கோல் இளவரசர் அந்த உதவக்கரை உதயநிதியும் சென்னையில் தான் இருக்கார். சேகர் பாபு சென்னையில் தான் இருக்கார். இப்படி நீங்கள் வந்து சென்னையிலே நிறைய அமைச்சர்களையும் வச்சுருக்கீங்க. இவ்வளோ வசதி சென்னையில் வந்து எல்லாமே திமுகவுடைய கோட்டைன்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை கூட்ட முடியல, வரமாட்டேங்கிறான். காசு கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறான் உங்களை பார்க்குறதுக்கு. தேவையில்லை வந்து மூஞ்ச பார்க்க நாங்கள் விரும்பலைன்னு சொல்லி போயிட்டுருக்கேன். இந்த லட்சணத்தில் வந்து ஆனால் Annamalai எங்கே போனாலும் அவர் பாருங்க, அதியமான் காலேஜில் போய் நிற்கிறாரு, கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு மகளிர் கல்லூரி, அங்கே போய் நிற்கிறாரு. அங்கே வராங்க. அந்த அவர் நடந்து வரும்போதே நீங்கள் பாருங்கள், இது வந்து எம்ஜிஆரை நினைவூட்டுற வகையில் இருக்குது. அந்த மாசு வந்து எம்ஜிஆருக்கு எப்படி வந்துச்சோ அதே கூட்டம் இன்னைக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு வருது. காமராஜரை எப்படி ப கடந்த காலங்களில் வந்து அப்போ இருக்க, இப்போ எண்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க காமராஜரை நேரடியாக பார்த்தவங்க. அவங்க காமராஜர் வந்து இப்போ வந்து அண்ணாமலை வடிவத்தில் காமராஜரை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஈடுபா ஈடுபாடு இருக்குது. இன்னும் அந்த பெண்களும் அதே மாதிரி இருக்காங்க, குழந்தைகளும் அதே மாதிரி இருக்காங்க. அங்கிள் அங்கிளுங்கிறாங்க அண்ணாமலை. அப்படி ஏ அவர் ஒரு நடிகர் கிடையாது, அவர் திரை பிரபலம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் தமிழகத்தில் உள்ள இளைஞர்களுக்கு அவர் ஒரு முன்னோடியாக இருக்கார், உன் முன் மாதிரியாக இருக்கார், ஒரு உந்து சக்தியாக இருக்கார், ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட முதலமைச்சர் அந்த கேட்டகரியில் இல்லை, அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினும் இல்லை, இல்லை சீமானும் இல்லை. சீமானெல்லாம் வந்து அது எங்கேயோ போயிட்டு அது எடப்பாடி சொல்லவே வேண்டாம், அது ஒன்றுமே இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது, முதலமைச்சர் ஆனார், அவ்வளவுதான். கையில் காலில் விழுந்து ஒரு முதலமைச்சர் ஆக முடிஞ்சது, அவ்வளோதான். மற்றபடி அவர்கிட்ட ஏதாவது ஒரு குவாலிட்டி சொல்லுங்கள், இவர் இந்தந்த விஷயங்கள் வந்து திறமையான ஆள் சொல்லுங்கள், எதுவுமே கிடையாது. சரி, மக்களுடைய ஆதரவு பெற்றவராக கிடையாது. அப்படி இருந்தால் தான் இன்றைக்கி வந்து அவர் த BJP கூட்டணியிலேருந்து நாங்கள் வெளியே வந்து அவர் தான் போனார், நாங்கள் வெளியே போகிறேன்ட்டு போனார். போன உடனே ஒரு பெரிய மெகா கூட்டணி நேரம் அமைச்சு முடிச்சிருக்கணுமே. அவங்க அவங்ககிட்ட காசு இல்லையா, இல்லை என்னது இல்லை. ஏன்னா அவங்கள நம்பி போனால் தெருவில் தான் நிற்கணும்னு தெரிஞ்சனால யாருமே போகலை. அதனால் திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் போக வேண்டியதில்லை. இந்த இருபத்தி நாலுலேயே பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க கதை வந்து தெருவும் திண்ணையுமா ஆயிடுவாங்க. எடப்பாடி அவர்கள் வந்து தெருவும் திண்ணையுமா ஆயிடுவார். இந்த இந்த சட்டமன்ற இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனேயே அவருடைய நிலவரம் இப்படி தான் இருக்க போகுது. அதனால் அது வரைக்கும் ஒரு பொறுத்து இருந்தாலே போதும். இவ்வளோ நாள் பொறுத்து இருந்தாலே இன்னும் நாலு மாதம் பொறுத்து இருக்கட்டும், அண்ணாமலை யாருங்கிறத உலகமே பார்க்க போகுது. இப்போ அதான் அது அண்ணா திமுகவுக்கு தெரிஞ்சு போச்சு, அவங்களுக்கு உளவுத்துறை மூலமாகவும் மற்ற துறை மூலமாகவும் நல்லா தெரிஞ்சு போச்சுது. அதனால தான் வந்து அது மதுரையில் திருச்சியில் நடந்த அந்த கூட்டத்திலேயே வந்து தெரிஞ்சு போச்சு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடியும் கலந்துருக்காரு, நம்முடைய முதலமைச்சரும் கலந்துக்கிட்டார்.
அங்கே கலந்துருக்கும் போது நம்ம எல்லாருமே கண் கூட பார்த்தோம். ரெண்டாம் தேதி நடந்த அந்த கூட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருபதாயிரத்தி நூற்றி பதினஞ்சு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்க த திட்டங்களெல்லாம் தொடங்கி வச்சார். அந்த கூட்டத்திலேயே வந்து முதலமைச்சரை பேச விடாமல் ம பொதுமக்கள் முன்னாடி இருந்த பார்வையாளர்கள் வந்து மோடி மோடின்னு கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு திமுக மேலே அதிருப்தி. அதே சமயத்தில் பிரதமர் வந்து சரி அமைதியாக உட்காருங்கன்னு கையசைச்சாரு. அப்படியே எல்லாரும் அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. அது பிறகுதான் முதலமைச்சராக பேசவே முடிஞ்சுது. தமிழ்நாட்டுக்குள்ளால திருச்சி மாநகரில் மு தமிழக முதலமைச்சர் பேச முடியல. அப்போ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து மோடிக்கு பக்கம் நிற்கிறாங்க, அண்ணாமலை பக்கம் நிற்கிறாங்க. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இது பிரதிபலிக்கும், மக்களுக்கு நல்லா தெரியும். மக்கள் உணர்ந்துட்டாங்க, நமக்கு வந்து சரியான தலைவர் இவர் தான், அண்ணாமலை ஐபிஎஸ் தான், அவர் தான் வரணும் முதலமைச்சராக அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் அண்ணாமலை அவர்கள் வந்து இலவு காத்த கிளியாக அவர் இல்லை, ஆனால் வந்து மக்கள் வந்து அவர் வரணும்னு நினைக்கிறாங்க. அவர் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு மது இல்லாத ஒரு மாநிலமாக இருக்கும், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடக்கும், ஒரு நேர்மையான இது நடக்கும். இந்த கொள்ளையடிக்கிற கும்பலை வந்து எல்லாம் தூக்கி ஜெயிலில் போடுறதுக்கு அவர் தான் சரியான ஆளாக இருப்பார். திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக இல்லை அண்ணாமலை அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அண்ணா திமுக இருந்தால் என்ன ஆகும், அவங்களும் கொள்ளையடிப்பாங்க, இவங்களும் கொள்ளையடிப்பாங்க. யார் அதிகமாக கொள்ளையடிச்சாங்க வேணால் சொல்லலாமே ஒழிய, யார் குறைவாக கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லலாமே ஒழிய கொள்ளையடிக்க மாட்டாங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அண்ணாமலை தான் தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர், அண்ணாமலை தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் போகுதா, அது அப்பா ஆகிறாரா இல்லை அதுக்கு ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஆகிறாருங்கிறது தான் இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்.